அநுரகுமாரதிசாநாயக்க என்ற நாமம் இன்று மலையகம் முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. கோவில்களில் அர்ச்சனை செய்யப்படுகிறது, பாலாபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த நாமத்துக்கு சொந்தக்காரரான ஜனாதிபதியை மலையக மக்கள் நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றனர். தங்கள் இதயத்தில் இடம் பிடித்த தலைவன் என்றும் உடன்பிறவா சகோதரன் என்றும் தோட்ட தொழிலாளர்கள் உரிமை கொள்கின்றனர். இதற்கெல்லாம் அர்த்தமுள்ள காரணம் இருக்கிறது. தோட்ட தொழிலாளர்களின் இருநூற்று மூன்று வருட வரலாற்றில் இம்முறைதான் போராட்டம் எதுவுமின்றி ஆரவாரமின்றி மிக எளிமையாக நாட்சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பெருவெற்றி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையிலான அரசாங்கத்தினால் பெற்றுக் கொடுக்கப்பட்டது. ராஜபக்சர்களுடனும் ரணில் விக்ரமசிங்கவுடனும் மாறி மாறி இணைந்து கொண்டு அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொண்டு மலையகத்தின் ராஜா நாங்கள்தான் என்ற தோரணையில் அரசியல் செய்து வந்த ஜீவன் தொண்டமானின் வாக்கு வங்கி கடந்த தேர்தல்களில் பாரிய சரிவை கண்டது. மலையக மக்கள் தம்மை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலன்று செல்வதை அவர் நிச்சயமாக உணர்ந்திருக்க வேண்டும். இந்நிலையில் ஜீவன் தொண்டமான் புதிய அரசாங்கத்திடமும் புதிய ஜனாதிபதியிடமும் முடிந்தால் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை ஒரு ரூபாவால் சரி அதிகரித்து காட்டுங்கள் பார்ப்போம் என்று சவால் விட்டிருந்தார். ஜீவன் தொண்டமானின் அந்த கூற்றை கட்டுடைத்தும் வார்த்தைகளை கிடையாகவும் கிடத்தி பார்க்கின்ற போது தங்களை மீறி யாராலும் தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை அதிகரித்து கொடுக்க முடியாது, நாங்கள் இந்த மலையகத்தை ஆண்ட பரம்பரை, எங்களின் தயவு இன்றி புதிய அரசாங்கத்தால் சம்பளத்தை உயர்த்த வாய்ப்பே இல்லை, நாங்கள் இல்லாமல் சம்பளம் அதிகரிக்கப்பட்டு விடவும் கூடாது என்ற விளக்கமே அதில் புலப்படுகிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட போது தற்போது தோட்ட தொழிலாளர்கள் அடிப்படை நாட்சம்பளமாக ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவை பெறுகிறார்கள். புது வருடத்தில் அந்த நாட்சம்பளம் மேலும் இருநூறு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாவாக உயர்த்தப்படும். அதற்கு மேலதிகமாக வரவு கொடுப்பனவாக அரசாங்கத்தின் சார்பில் தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் வழங்கப்படும் என்று ஜனாதிபதி அநுரகுமாரதிசாநாயக்க உறுதிமொழி வழங்கியிருந்தார். அந்த தருணமே ஜீவன் தொண்டமானின் முகத்தில் கரி அள்ளி பூசப்பட்டது. மறுபுறத்தில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கதிகலங்கி போய்விட்டார். திரைசேரியில் இருந்து வரவு கொடுப்பனவாக வழங்க உத்தேசித்த அந்த இருநூறு ரூபாவுக்கு எதிர்ப்பு காட்டினார். தமது பிரச்சார பீரங்கிகளை இயக்கிவிட்டார். கிடைக்கின்ற சந்தர்ப்பத்திலெல்லாம் அந்த பீரங்கிகள் சம்பள அதிகரிப்புக்கு எதிராக வெடித்தன. இறுதியில் தோட்ட தொழிலாளர்கள் சாபமிட்டு தேங்காய் உடைத்து எதிர்க்கட்சிகளுக்கு வாய்க்கட்டு போட்டனர். ஆனால் தமது கூட்டணியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை உள்ளிட்ட பலர் தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்புக்கு எதிராக கருத்து தெரிவித்த போது தமிழ் முற்போக்கு கூட்டணியின் மனோ கணேசனோ திகாம்பரமோ ராதாகிருஷ்ணனோ அதை தட்டி கேட்டிருக்கவில்லை.
கூட்டணியில் இருந்து தம்மை துண்டித்துக் கொள்ளவும் இல்லை. ஜீவன் தொண்டமானும் கூட அமைதி காத்தார். பதுளை மாவட்டத்தில் கணிசமான தமிழ் வாக்குகளை பெறுகின்ற சாமர சம்பத் இதன் போது வாயே திறக்கவில்லை. இவ்வாறான எதிர்ப்புகளையும் மீறி ஜனாதிபதியின் தலையீட்டில் சம்பள உயர்வு உறுதிப்படுத்தப்பட்டது. தோட்ட தொழிலாளர்கள் அரசாங்கத்தின் செயற்பாட்டுக்கு துணையாக நின்றார்கள். அரசாங்கத்தை நம்பினார்கள். அதன்படியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பத்தாம் திகதி தோட்ட தொழிலாளர்களின் கைகளுக்கு அதிகரிக்கப்பட்ட சம்பளம் கிடைத்தது. தோட்ட தொழிலாளர்கள் அரசாங்கம் மீது வைத்திருந்த நம்பிக்கை மற்றும் எதிர்பார்ப்பை சீர்குலைக்கும் வகையில் மலையகத்தின் பாரம்பரிய அரசியல்வாதிகள் முயன்றனர். கம்பெனிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தையின் போது சம்பள அதிகரிப்பு பற்றி மட்டுமே கதைக்கப்பட்டிருந்தது. மாறாக கொழுந்தின் நிறை நலன்புரி விடயங்கள் பற்றி எவ்வித தீர்மானமும் எட்டப்பட்டிருக்கவில்லை. அதாவது சம்பளம் அதிகரிக்கப்பட்டால் கொழுந்தின் நிறையும் அதிகரிக்கும் என்று முடிவெடுக்கப்படவில்லை. விளக்கமாக கூறினால் அதை பற்றி அங்கு கதைக்கவே இல்லை. இந்நிலையில் சில கம்பெனிகள் ஒரு நாளைக்கு இருபத்தைந்து கிலோ கொழுந்து பறிக்க வேண்டும் என்று தோட்ட தொழிலாளர்களுக்கு கட்டளையிட்டதாக அறிய முடிகிறது. ஆனால் பெரும்பாலான கம்பெனிகள் அரசாங்கத்துடன் மேற்கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தைக்கு இணங்கவே செயற்பட்டன. எதிராக செயற்படுகின்ற கம்பெனிகளுக்கு ஜனாதிபதியின் சார்பில் எச்சரிக்கை விடப்பட்டிருந்தது. ஆனால் தமிழ் முற்போக்கு கூட்டணி கொழுந்து அதிகரிப்பு விடயத்தை அரசாங்கத்திற்கு எதிரான பிரச்சாரமாக மடைமாற்ற முயன்றனர். சம்பள விடயத்தில் தாமும் பெயரை போட்டுக்கொள்ள தடுமாறினர். விசேட ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து ஆக்ரோஷமாக கதைத்தனர். தோட்ட தொழிலாளர்களுக்கு நானூறு ரூபாய் சம்பளம் உயர்த்துவதாக கூறப்படுகிறது. ஆனால் அதற்கு பதிலாக கம்பெனிகள் தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்ட பார்க்கின்றனர். முன்னதாக இருபது கிலோ பறித்த இடத்தில் தற்போது இருபத்தைந்து கிலோ பறிக்க வேண்டும் என கட்டாயப்படுத்துகின்றனர். இது நியாயமற்றது. இந்த விவகாரத்தில் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வை பெற்றுத்தர வேண்டும். தவறினால் தொழிலாளர்களை திரட்டி மாபெரும் வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று பழனி திகாம்பரம் தெரிவித்திருந்தார். ரணில் மைத்ரி ஆட்சியில் இவர்கள் அரசாங்கத்துடன் இருந்தபோதுதான் ஆயிரம் ரூபாய் சம்பள உயர்வு போராட்டம் வெடித்திருந்தது. ஆனால் அந்த சம்பளத்தை இவர்களால் பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. திகாம்பரம் அமைச்சு பதவியை வகித்தார். மனோ கணேசன், ராதாகிருஷ்ணன் மற்றும் மயில்வாகனம் திலகர் போன்றவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தார்கள். சஜித் பிரேமதாசவும் ஆளுங்கட்சியை பிரதிநிதித்துவம் செய்தார். இவர்கள் எல்லோரும் அன்று சம்பள விடயத்தில் மலையக மக்களை கைவிட்டிருந்தனர். தற்போது தோட்ட தொழிலாளர்கள் மத்தியில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அரசியல் செயற்பாட்டுக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. அதனால் நாங்கள் அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு கிடையாது, சில கம்பெனிகளின் செயற்பாடுகளையே எதிர்க்கிறோம் என்று அவர்கள் இறுதியில் மழுப்பிவிட்டனர். மலையகத்தில் இவ்வாறான அரசியல் நிலைமைகள் காணப்பட்ட வேளையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினோராம் திகதி ஜனாதிபதி அநுரகுமாரதிசாநாயக்க NuwaraEliya மாவட்டத்திற்கு சென்றிருந்தார். அதாவது தோட்ட தொழிலாளர்கள் அதிகரிக்கப்பட்ட தமது நாட்சம்பளத்தை கைகளில் பெற்றுக்கொண்டதன் பின்னராகும். குறித்த தினத்தில் NuwaraEliya நகரில் அரசாங்கத்தினால் போதைப் பொருள் ஒழிப்பு பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்கு தலைமை தாங்கவே ஜனாதிபதி சென்றிருந்தார். சென்ற வழியில் தலவாக்கலை, மட்டக்களை மற்றும் நானுஓய ரதல்ல ஆகிய தோட்டங்களுக்கு சென்று கொழுந்து படுத்துக் கொண்டிருந்த தொழிலாளர்களை நேரில் சந்தித்து உரையாடினார். இதுவரையில் இலங்கையின் எந்த ஒரு ஜனாதிபதியும் மலையக அரசியல்வாதிகளான தொண்டமான்களும் திகாம்பர கூட்டணியும் செய்தீராத மற்றும் செய்ய தயங்குகின்ற விடயத்தை ஜனாதிபதி அநுரகுமாரதிசாநாயக்க செய்திருந்தார். அதாவது தோட்ட தொழிலாளர்களுக்கு உரிய கௌரவத்தை வழங்கி அவர்களை அரவணைத்து சக உறவினர் போல் உரையாடினார். தேயிலை தோட்டங்களில் குறுக்கு படிகளில் ஏறி தோட்ட தொழிலாளர்களை தேடிச் சென்று பார்த்திருந்தார். இதற்கு முன்னர் தேர்தல் காலத்தில் பல வாக்குறுதிகளை அள்ளி எடுத்துக்கொண்டு அரசியல்வாதிகள் பலர் தோட்டங்களுக்கும் லயன் குடியிருப்புகளுக்கும் வந்திருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு தள்ளாத காலத்தில் ரணில் விக்ரமசிங்க மலையேறி சென்றது பலருக்கும் ஞாபகம் இருக்கும். அதுபோல பொது தேர்தல் பிரச்சார நடவடிக்கையின் போது வடிவேல் சுரேஷின் மகன் தேயிலை தோட்டங்களில் இறங்கி கொழுந்து பறித்ததும் நினைவிருக்கும். அதிகாரத்தை பெறும் எதிர்பார்ப்புடனே இவர்கள் தோட்ட தொழிலாளர்களை அன்று தேடிச் சென்றிருந்தனர். ஆனால் எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டு தனது வர்க்கத்தை சேர்ந்த தோட்ட தொழிலாளர்களை பார்ப்பதற்காக ஜனாதிபதி அநுரகுமாரதிசாநாயக்க தேயிலை தோட்டங்களுக்கு சென்றிருந்தார். இதுதான் உழைக்கும் மக்களுக்கான அரசியலாக இருக்கிறது. ஒருமையில் திட்டி தோட்ட தொழிலாளர்களை ஓரமாக வைத்திருந்த மலையக அரசியல் களத்தில் ஜனாதிபதி தொழிலாளர்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்தார். அளவுக்கு அதிகமாக யாரையும் தலை குனிந்து வணங்க வேண்டாம், தலை நிமிர்ந்து நில்லுங்கள் என்று அறிவுரை வழங்கினார். போராட்டங்களை நடத்தாது, காலத்தை இழுத்தடிக்காது மிகப்பெரிய சம்பள அதிகரிப்பை பெற்றுக் கொடுத்த ஜனாதிபதிக்கு தோட்ட தொழிலாளர்கள் நன்றி தெரிவித்தனர். ஆனந்த கண்ணீர் வடித்தனர். ஒரு கட்டத்தில் புகைப்படம் எடுப்பதற்காக தோட்ட தொழிலாளர் பெண்மணிகள் ஜனாதிபதியை தாம் நின்ற மேட்டில் ஏறுமாறு அன்போடு அழைத்தனர். ஜனாதிபதியும் அந்த மேட்டின் மீது ஏறுவதற்கு முயன்ற போது தோட்ட தொழிலாளர்கள் தங்களது கையை கொடுத்து மேலே வருமாறு கேட்டனர். இலங்கை வரலாற்றில் ஜனாதிபதி ஒருவர் தொழிலாளர்களின் கைகளை பற்றி சகஜமாக பழகிய சந்தர்ப்பம் இது மட்டுமே ஆகும். எல்லோருடனும் மிக குதூகலமாக ஜனாதிபதி புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இதில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம்தான், தமது வாழ்க்கையை முன்னேற்றுகின்ற ஜனாதிபதியை கைவிட மலையக மக்கள் தயாராக இல்லை எனும் விடயமாகும். அத்துடன் தங்களை மேலே உயர்த்தி விடுகின்ற ஜனாதிபதியை தோட்ட தொழிலாளர்களும் மேலே தூக்கி விடுவதற்கு தயாராகிவிட்டார்கள் என்பதாகும். அதுபோல சம்பள அதிகரிப்புடன் சேர்த்து நாட்டின் தலைவரிடமிருந்து தமக்கான மதிப்பையும் கௌரவத்தையும் தோட்ட தொழிலாளர்கள் பெற்றிருக்கின்றனர் என்பது விசேடமானதாகும். தேசிய மக்கள் சக்தி வெளியிட்ட ஹட்டன் பிரகடனத்தின்படி தாயகத்திற்கு வலிமை, கௌரவமான பிரஜை என்பது வெறும் அழகுக்காக பயன்படுத்தப்பட்ட வரிகள் அல்லவென்பதை ஜனாதிபதி அந்த தருணத்தில் உறுதிப்படுத்தியிருந்தார். ஜனாதிபதி அவர்களே, எங்கள் கைகளை பிடித்து மேலே ஏறி வாருங்கள் என்று அந்த பெண்மணிகள் அவருக்கு கரம் கொடுத்தது உள்ளத்தில் இருந்து ஊற்றெடுத்த அன்பினால் ஆகும். தோட்ட தொழிலாளர்கள் ஜனாதிபதியை உண்மையாக நேசிக்கிறார்கள். அதேவேளை தம்மை ஏமாற்றிய, வஞ்சித்த, துன்புறுத்திய அத்தனை கரங்களையும் அவர்கள் கைவிடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். இறுதியில் நம்பிக்கையின்கரங்கள் ஒன்றிணைந்த தருணமாக அந்த சம்பவத்தை எம்மால் பார்க்க முடிகிறது.